அதில் 65 வயது மதிக்கத்தக்க சுகுணா என்கிற பெண்மணி சற்று கவலைக்குரிய நிலையிலே இருக்கிறார்.
தள்ளாதப்பா, தள்ளாதீங்க.
அவருக்கு செயற்கை சுவாசம் வென்டிலேட்டர் மூலமாக வழங்கப்பட்டு வருகிறது. அவரை காப்பாற்ற உயர் சிகிச்சை அளிக்க வேண்டும் என்று மருத்துவரிடத்திலே கோரியிருக்கிறோம். இங்கே போதுமான வசதி இல்லாவிட்டால் மதுரை அல்லது திருச்சி போன்ற இடங்களில் உயர் சிகிச்சை அளிப்பதற்கு வாய்ப்பு இருந்தால் அங்கே அனுப்ப வேண்டும் என்கிற கோரிக்கையை முன்வைத்திருக்கிறோம். மற்றபடி 10 பேர் ஆபத்தான நிலையிலிருந்து தப்பித்திருக்கிறார்கள். அவர்கள் இன்னும் ஓரிரு நாட்களில் உடல் நலத்தோடு வீடு திரும்புவார்கள் என்று பெரிதும் நம்புகிறோம். 5வது வார்டிலே அனுமதிக்கப்பட்டிருக்கிற 4 பேரை பார்த்தோம். அதில் ஒருவர் மட்டும் இடது கை செயலிழந்த நிலையிலே பாதிக்கப்பட்டிருக்கிறார். நரம்பு மண்டலத்தில் அவருக்கு பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது என்று மருத்துவர்கள், செவிலியர்கள் கூறினார்கள். அவருக்கும் தனி கவனம் செலுத்தி உரிய சிகிச்சை அளிக்க வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்திருக்கிறோம். இந்த துயரம் மறக்க முடியாத, ஆற்றுப்படுத்திக் கொள்ள முடியாத ஒரு பெரும் துயரம். இதுவரையில் எத்தனையோ தலைவர்கள் தமிழகத்தில் லட்சக்கணக்கான மக்களை திரட்டி பேரணி மற்றும் தேர்தல் பிரச்சாரம் போன்றவற்றை நடத்தியிருக்கிறார்கள். அப்போதெல்லாம் நிகழாத ஒன்று முதல் முறையாக தமிழக அரசியல் வரலாற்றில் இப்படி ஒரு கொடும் துயரம் நடந்தேறி இருக்கிறது என்பது கவலை அளிக்கிறது. இதை கேள்விப்பட்டவுடனேயே நள்ளிரவு வேளையில் கரூருக்கு வருகை தந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டவர்களை எல்லாம் பார்த்து ஆறுதல் சொல்லியிருக்கிறார் முதலமைச்சர். அதேபோல உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினரையும் இந்த மருத்துவமனை வளாகத்திலே சந்தித்து ஆறுதல் சொல்லியிருக்கிறார். அவருடைய இந்த விரைவான நடவடிக்கை அதிர்ச்சியில் உறைந்து போயிருக்கும் நம்மை போன்றவர்களுக்கு ஆறுதல் அளிப்பதாக இருக்கிறது. அத்துடன் அவர்களின் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு தலா 10 லட்சமும், காயமடைந்தவர்களுக்கு தலா 1 லட்சமும் இழப்பீடு வழங்கப்படும் என்று தமிழ்நாடு அரசு அறிவித்திருக்கிறது, முதலமைச்சர் அறிவித்திருக்கிறார். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே உயிரிழந்தோரின் குடும்பத்திற்கு கூடுதலாக நிதி உதவி வழங்க மாண்புமிகு முதல்வர் முன்வர வேண்டும் என்று வேண்டுகோள் விடுக்கிறோம்.
வேற ஏதாவது questions? இது கூட்ட நெரிசலில் நடந்த ஒரு துயர சம்பவம். இதை ஆக்சிடென்ட் என்று மட்டுமே சொல்ல முடியும். இதற்கு உள்நோக்கம் கற்பிக்கிற முயற்சி மீண்டும் அரசியல் ஆதாயம் கருதி செய்வதாகத்தான் கருத வேண்டியிருக்கிறது. இதிலே யாரும் அரசியல் உள்நோக்கத்தோடு கருத்து சொல்வதோ செயல்படுவதோ பொருத்தமானதில்லை, ஏற்புடையதில்லை. நடிகர் விஜய் தான் இதற்கு காரணம் என்று சொல்லுவதோ அல்லது காவல்துறை தான் காரணம் என்று சொல்லுவதோ பிரச்சனைகளை திசை திருப்புவதாகத்தான் அமையுமே தவிர பாதிக்கப்பட்டோருக்கு அது எந்த வகையிலும் பயன்படாது. இதுபோன்ற நடவடிக்கைகள் பிற்காலத்தில் நடைபெறாமல் தடுக்க வேண்டும் என்பதற்கும் அது உதவாது. எனவே இதில் அரசியல் விளையாட்டு தேவையில்லை என்பது என்னுடைய கருத்து.